வணக்கம் எல்லாருக்கும். Navaratri நல்வாழ்த்துக்களோட இந்த எபிசோடுக்குள்ள நம்ம போகலாம். திருமதி சுபா ரவிசங்கர் நெருங்கிய தோழி, அதுதான் என்னுடைய முதல் அறிமுகமாக அவங்கள பற்றி சொல்ல விரும்புகிறேன். பட்டிமன்ற பேச்சாளர், மேடை பேச்சாளர், மனவளக்கலையில் யோகா பேராசிரியையாக பல ஸ்கூல்ஸில் அவங்க இயங்கிட்டு இருக்காங்க. நிறைய இலக்கியங்களில் தீசிஸ்லாம் ரெடி பண்ணி மீனாட்சி பிள்ளை தமிழை எடுத்து தீசிஸ் பண்ணியிருக்காங்க. தமிழார்வம் மிக்க அவங்க ஆன்மீகத்தில் மிக சிறப்பான நாட்டம் கொண்டவங்க. திருமதி சுபா ரவிசங்கர் மூலமாக Navaratri மகாத்மியத்தை உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு விரும்புகிறேன். அவங்க சொல்கிறதை நம்ம கேட்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். Nandhinivibes channel மூலமாக அன்பு நேயர்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. Navaratri எப்பவுமே Navaratri யை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே தாங்க இருக்கோம். இதுல என்ன புதுசா ஸ்பெஷலா சுபா மேடம் சொல்ல போறாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு கொஸ்டின் மார்க் வரலாம். வருஷம் ஃபுல்லா நம்ம படிச்சுட்டே இருந்தா கூட நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு முதல் நாள் உட்கார்ந்து ஃபுல்லா கோத்ரூ பண்ணினா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும் இல்லையா? அதே மாதிரி தாங்க வருஷம் ஃபுல்லா எல்லா பண்டிகையை பத்தின விஷயங்கள் நமக்கு தெரிந்திருந்தால் கூட நாளைக்கு கொண்டாட போற Navaratri யை பத்திய சிறப்புகளை இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பண்டிகையை பத்தின இன்ட்ரெஸ்ட் அண்ட் இன்வால்மெண்ட் இது ரெண்டுமே நமக்கு அதிகமாகுங்க. அந்த நோக்கத்துல தான் இன்னைக்கு இந்த Navaratri யை பத்தி உங்களோட நான் பேச வந்திருக்கேன். பொதுவா Navaratri விழா அப்படின் போது 9 நாட்கள் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். வருஷத்துல 4 விதமான Navaratri களை நாம கொண்டாடிட்டு இருக்கோம். உங்க எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல. பொதுவா வசந்த Navaratri, அப்புறம் பார்க்கும் பொழுது சாரதா நவராத்திரி, ஆஷாட Navaratri அல்லது வாராகி Navaratri, ஷாமலா Navaratri அப்படின்னு சொல்லிட்டு பங்குனி மாதம், புரட்டாசி மாதம், ஆடி மாதம், தை மாதங்கள்ல வர அமாவாசைக்கு அடுத்து 9 நாட்கள் இந்த Navaratri களை கொண்டாடுவதாக புராணங்கள்ல கூறியிருக்காங்க. ஆனாலும் குறிப்பா இன்னைக்கு இந்தியாவை எடுத்துட்டோம் அப்படின்னாலே புரட்டாசி மாதத்துல வர மகாலய அமாவாசைக்கு அடுத்த திதியிலிருந்து ஆரம்பிக்கிற இந்த சாரதா நவராத்திரியை தான் உலகம் ஃபுல்லா எல்லா மக்களுமே கொண்டாடிட்டு இருக்காங்க. பொதுவா நம்ம பார்க்கும் பொழுது ராமனுடைய அவதாரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ராவணனை அழிக்க வந்த அவதாரம். முருகனுடைய அவதாரம் அப்படின்னு பார்த்தோம்னா கருணையினால பகைவனையே தன்னுடைய வாகனமாக ஏற்றுக்கொண்ட அவதாரம். கிருஷ்ண பரமாத்மா அப்படின்னு எடுத்துட்டோம்னா தீபாவளியை கொண்டாடுறோம். அந்த தீபாவளியை கூட என்ன சொல்றோம், அவன் அசுரனை அழித்ததை நினைவுபடுத்துவதாகன்னு சொல்றோம். சோ அசுரர்களை எல்லாம் அழிப்பதற்கு அந்த பகவான் மூவருமே போதுமே, எதுக்கு பராசக்தி அப்படிங்கிற ஒரு பெண் வேணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் நம்ம மனசுக்குள்ள எல்லாருக்கும் இருக்கு இல்லையா? சிவன் அப்படின்னு எடுத்துட்டோமே அப்படின்னாலே சிவராத்திரி ஒரு நாள் தாங்க. ஆனா பராசக்தியாகிய அந்த Ambal உக்கு மட்டும் எதுக்கு 9 நாள்? கண்டிப்பா நம்ம எல்லாருமே யோசிக்கணும் இல்லையா? உண்மைதாங்க. அதாவது தாய் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பிரபஞ்சத்தையே அந்த பகவான் தோற்றுவித்திருந்தா கூட ஒரு கருவை சுமக்கிற தன்மைய ஒரு தாய்கிட்ட தாங்க கொடுத்திருக்கா, ஒரு பெண் கிட்ட தான் கொடுத்திருக்காங்க. ஏன்னா அந்த பெண்ணுக்கிட்ட தான் அன்பும் கருணையும் நிறைஞ்சு இருக்கு. அழுகின்ற குழந்தைக்கு பாலூட்டுகின்ற தாயாகவும் அபிராமி Ambal இருக்கா. அதே நேரத்துல பகைவர்களை அழிக்கும் பொழுது அவள் மகிஷாசுர மர்தினியாகவும் இருக்காங்க. அததான் இந்த Navaratri விழாவானது நமக்கு சொல்கிறது. சரி, எது ஒண்ணு செஞ்சாலும் அதுக்கு ஒரு காரண காரியம் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அப்போ இந்த Navaratri பண்டிகை கொண்டாடுறதுக்கான தேவி மகாத்மியத்துல தேவி பாடத்துல ஒரு பெரிய கதையே இருக்குங்க. சுரதன் என்ற அரசன், இன்னொரு வைசியன், இவங்க ரெண்டு பேருமே அவரை பொறுத்தவரையில அரசாட்சியிலிருந்து பகைவன் கிட்ட தன்னுடைய நாட்டை தோற்று காட்டுக்கு வந்துட்டார். இந்த வைசியன் என்ன பண்றார், புத்திரர்களுடைய பிரச்சனையினால இல்லறத்தை துறந்து அவரும் காட்டுக்கு வந்துட்டார். இந்த அரசனும் வைசியனும் ஒருவரை ஒருவர் சந்தித்து தங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் பேசிக்கொண்டு நடந்துட்டு போறாங்க காட்டு வழியா. அப்போ சுமேதஸ் அப்படிங்கிற ஒரு முனிவரை பாக்குற ஒரு வாய்ப்பு அவங்க ரெண்டு பேருக்குமே ஏற்படுறது. அப்போ அந்த சுமேதஸ் முனிவர் தான் தேவி மகிமைய பத்தி தேவி பாடத்துல ரொம்ப அற்புதமா விளக்கி இருக்காருங்க. பொதுவாவே நல்லது அப்படின்னாலே ஒரு கெட்டது இருக்கு. அப்போ நல்ல தேவாதி தேவர்கள் எல்லோரும் இந்த நாட்டை ஆண்டு கொண்டு இருந்த போதுல அசுரர்கள் பட்டியலே இடலாங்க. சும்ப நிசும்பன், சண்ட முண்டாசுரன், மகிஷாசுரன், ரக்த பீஜன், தூம்ரலோச்சனன் அப்படின்னு அசுரர் பட்டாளமே தோன்றியதாம். இவர்களுக்கெல்லாம் ஒரு என்ன ஸ்பெஷல் ஹைலைட் அப்படின்னா, அசுரர்களாக இருந்தால் கூட இவங்க எல்லாருமே கடுமையா தவம் பண்றவங்களாம். தவம் பண்ணி என்ன பண்ணுவார்களாம், பிரம்மா விஷ்ணு சிவன் எல்லார் மேலேயும் தவம் புரிந்து அவர்களை மயக்கி அவங்க என்ன வரங்கள் கேட்டாலுமே கண்மூடி அப்படியே அவங்க கொடுக்கக்கூடிய அளவிற்கு தவ வலிமை உடையவர்களா இருப்பாங்களாம். அப்படி இருந்ததுனாலதான் இவர்கள் எல்லோரும் கேட்ட ஒரு வரம் என்ன தெரியுமா? மகாவிஷ்ணு கிட்ட, எங்களுக்கு ஆண்களால அழிவே வரக்கூடாது, ஒரு பெண்ணாலதான் எங்களுக்கு இறப்பு அப்படிங்கிறது ஏற்படணும் அப்படின்னு ஒரு வரத்தை வாங்கிட்டாங்க. அதனாலதான் தேவர்களாகட்டும் மூன்று தேவர்களாகட்டும் அவர்களால இவர்களை அழிக்க முடியல. அதனால என்ன ஆயிடுத்து அப்படின்னா, உலகம் ஃபுல்லா இவங்களுடைய அட்டூழியம் தாங்க முடியல. அத்தனை பேரும் ரொம்ப அன்றாடமே கூட நிம்மதியா வாழ முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எல்லோரும் சேர்ந்து போய் அந்த பிரம்மா விஷ்ணு சிவன் கிட்ட முறையிடுறாங்க, எங்களால இவாளுடைய துன்பத்தை எல்லாம் தாங்க முடியலையே பகவானே, இதற்கு ஒரு வழி நீ காட்ட மாட்டாயா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ மூன்று பேருமாக சேர்ந்து மனதுல நினைத்து கொண்டு அற்புதமான ஒரு தெய்வீக சக்தியாகிய அந்த ஆதி பராசக்தியை பிரார்த்தனை பண்ணிட்டு அவளை மீண்டும் பூமியில பிறக்கும்படி மன்றாடுகிறார்கள். உடனே அவளுடைய பிரார்த்தனையெல்லாம் ஏத்துக்கொண்டு எல்லோருக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கே ஆட்சி செய்கின்ற சக்தியாகிய அந்த ஆதி பராசக்தி அழகான ஒரு பெண் உருவத்தை எடுத்துட்டு பூமியில அவதாரம் பண்றா. அவருடைய அழகை அவ்வளவு நல்லா வர்ணனை பண்ணியிருப்பாங்க. அது போல முத்துக்கள் போன்ற பற்கள் இருக்காம். கைகளிலும் கால்களிலும் நிறைய கைகள்ல வளையல்கள், கால்ல சிலம்புகளை எல்லாம் அணிந்து கொண்டு அன்னம் போல நடை நடந்து பலவிதமான ஆபரணங்களை அணிந்து தங்க ஊஞ்சல்ல உட்கார்ந்து அந்த பெண்மணியானவள் ஆடிக்கொண்டே இருக்காளாம், பாடிக்கொண்டே இருக்காளாம். அந்த பாடலை கேட்ட அந்த சண்டமுண்டன் அப்படிங்கிற அந்த அசுரர்கள் ஓடோடி வராளாம். அந்த அம்பாளுடைய அழகை பார்த்தோன்னே மயங்கி போயிட்டு, இப்படி ஒரு அழகு இந்த உலகத்திலேயா, இவள் நம்முடைய ராஜாக்கு மனைவியா வந்தா எவ்வளவு நன்றாக இருக்கும் அப்படின்னு அந்த ரெண்டு அசுரர்களும் தேவி கிட்ட போய் கேட்கிறார்களாம். நீ தன்னந்தனியா தானே இருக்க, பெண்ணு தனியா இருந்தா அதுக்கு மரியாதையே கிடையாது, அதனால நீ எங்க ராஜாவை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சும்ப நிசும்பன்கிற ராஜாவை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாங்களாம். அப்போ இந்த தேவி சொல்றாளாம், அப்பா நீங்க கேக்குறதெல்லாம் சரிதான், ஆனா நான் ஒரு சேலஞ்ச் வச்சிருக்கேன். என்னை யார் போர்ல ஜெயிக்கிறார்களோ அவர்களை தான் என்னுடைய மணாளனா நான் ஏத்துக்கணும் அப்படின்னு நான் மனதுல ஒரு வைராகியமே வச்சிருக்கேன். அதனால உங்க ராஜாவை என்னோட போரிட சொல்லு, அவர் ஜெயிச்சிட்டார் அப்படின்னா நான் தாராளமா உன்னோட ராஜாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு Ambal சொல்லி அனுப்புறாளாம். அவர்களும் ஓடோடி போய் தன்னுடைய சும்ப நிசும்பன் கிட்ட சொல்றார்கள். உடனே அவன் என்ன பண்ணா, தன்னுடைய இன்னொரு சேனாதிபதியான சுக்ரீவனை அழைத்து தன்னுடைய அத்தனை சிறப்புகளையும் கொண்டு போய் சொல்லி அந்த தேவியை திரும்பவும் கூட்டிண்டு வா அப்படிங்கிறா. ஆனாலும் அவர்கள் தேவி தன்னுடைய கொள்கையில மாறாம என்னோடு போர் புரியுங்கள், யார் ஜெயிக்கிறார்களோ அவர்கள்தான் என்னுடைய மணாளன் அப்படின்னு உறுதியா இருக்கா. அதனால கோபப்பட்ட இந்த அசுரர்கள் என்ன பண்றா, சாத்வீகமா கூப்பிடும் போது அவ வரல, பரவாயில்ல போர் புரிந்தாவது அவளை நீங்க கடத்திட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அதன்படி ஒவ்வொரு சேனாதிபதியாக வந்து அம்பாளோடு போர் புரிகிறார்கள். அப்படி போர் புரிந்து ஒவ்வொரும் மரிக்கிறார்கள். அதுல குறிப்பா சொல்லணும்னா அந்த ரத்த பீஜன் அப்படிங்கிற அசுரனை பத்தி சொல்லணும். அவன் மற்ற அசுரர்களை விட அற்புதமான ஒரு வரத்தை மகாவிஷ்ணு கிட்ட வாங்கி இருக்காராம். ஏன் அப்படின்னா அவனுடைய உடலிலிருந்து ஒரு துளி ரத்தம் கீழே விழுந்தா கூட போருமா, உடனே அந்த ரத்த துளியிலிருந்து இன்னொரு ரத்த பீஜன் உண்டாகி விடுவானாம். அப்படிதான் போர் புரியும் பொழுது பல மாதங்கள் போர் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. ரத்த துளி கீழே விழும்பொழுதெல்லாம் ரத்த பீஜன் புது புதுசாக தோன்றிக்கொண்டே இருக்கிறாராம். இதை பார்த்த தேவியானவள் சாமுண்டியாகிய காளி தேவியை அழைத்து அவளுடைய நாவில் வந்து என்ன செய்ய சொல்றா அப்படின்னா, ரத்த பீஜனுடைய ரத்தம் அனைத்தையும் நீ முழுவதுமாக உறிந்து விடு அப்படின்னு ஆணையிடறா. காளி தேவியும் அதை போலவே ரத்த பீஜனுடைய ரத்தங்கள் அனைத்தையும் உறிந்து விட்ட பிறகு அவன் சோர்ந்து இறந்து விடுகிறான். இறுதியாக சும்ப நிசும்பனும் வருகிறார்கள். நேருக்கு நேராக போர் புரிகிறார்கள். போர் புரிந்தலாலும் உலகத்துக்கே நாயகியாகிய அந்த ஆதி பராசக்தியை அவர்களால வெல்ல முடியல. அவர்கள் அனைவரையுமே அழிக்கின்றாள் பராசக்தி. இதில்தான் நம்முடைய மகிஷாசுர வதமும் அடங்குகிறது. இந்த 9 நாட்கள் தொடர்ந்து இந்த அசுரர்களோடு போர் புரிந்ததை கொண்டாடுவதுதான் இந்த Navaratri. 9 நாட்கள் போர் புரிந்து 10வது நாள் வெற்றி பெற்றதை கொண்டாடுவதுதான் விஜயதசமி அப்படி என்றும் அழைக்கின்றோம். ஏன் இந்த 9 நாட்களையும் இரவு நேரத்துல நம்ம கொண்டாடணும், பகல் நேரத்திலேயே நம்ம பூஜை பண்ணலாமே அப்படின்னு நீங்க கேட்கலாம். பொதுவாக போர் முறைகள் நடக்கும் பொழுது அதுக்கு சில விதிமுறைகள் இருக்கு. என்னதான் காலையில சூரிய உதயம் ஆரம்பித்தவுடன் போர் ஆரம்பித்தால் கூட சூரிய அஸ்தமனம் ஆன உடனேயே போரை நிறுத்திவிட வேண்டும். அதன் பிறகு அனைவருமே பாசறைகளுக்கு சென்று ஓய்வெடுப்பார்களாம். அந்த ஓய்வெடுக்கின்ற நேரத்தில் தேவியினுடைய படைகள் அனைத்திற்கும் தெம்பு ஏற்படுகின்ற விதத்திலும், அதே நேரத்துல அடுத்த நாள் போர் புரிவதற்கு உற்சாகம் ஏற்படும் வகையிலும் பல இசை பாடல்களை இசைத்து அவர்கள் அனைவரும் களிப்போடு அதனை கொண்டாடுவார்களாம். அதனை தாத்பரியமாக வைத்துதான் இந்த 9 நாட்களும் தேவியினுடைய மகிமையை பாடல்களாகவும் ஆடல்களாகவும் நாம் நிகழ்த்தி கொண்டு அந்த Ambal ஐ நம்முடைய வீட்டிற்கு அழைக்கின்றோம். பொதுவாக இதுல இன்னொரு கான்செப்டும் இருக்குங்க. ஆதிசங்கர பகவத் பாதால எல்லாருக்குமே தெரியும். தன்னுடைய 32 வயது காலத்திலேயே பிரயாணம் செய்து தர்மத்தை, சனாதன தர்மத்தை நிலைநாட்டிய பெருமை ஆதிசங்கரரையே சாரும். அவர்கள் 4 விதமான பீடங்களை நிறுவினார். ஸ்ருங்கேரி, பூரி, பத்ரிநாத், துவாரகை அப்படிங்கிற 4 இடங்களில் தன்னுடைய பரம பக்தர்களாகிய 4 சீடர்களையும் அதற்கு தலைவர்களாக நியமித்தாராம். அப்படி வரும்பொழுதுதான் சுரேஸ்வர் ஆச்சாரியாரால நியமிக்கப்பட்ட மடம்தான் ஸ்ருங்கேரி மடம். அந்த மடத்துல அவருடைய மனைவியினுடைய சரசவாணி, அவளுடைய நினைவாக பெண்களுக்கும் உரிமை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத அந்த காலத்திலேயே நிலைநிறுத்திய பெருமை ஆதிசங்கரரையே சாரும். ஏன்னா மண்டன மிஸ்ரர் என்ற பெயரோடு தான் அவர் இருக்கார். அவர் இல்லறத்துல இருக்கிறவர், ஆதிசங்கரரோ சந்நியாசி. இருவர்களுக்குள்ள வேதம் சார்பாக நிறைய கருத்து உரையாடல்கள் வரும்பொழுது அதற்கு ஒரு நடுவர் தேவைப்பட்டதாம். அப்போ அவர்கள் என்ன பண்ணாரா, திவ்ய பாரதி என்ற பெயருடைய அவருடைய மனைவியையே நடுவராக அமரச் செய்த பெருமை ஆதிசங்கரரையே சாருமா. விவாதங்கள் நடக்கும் பொழுது யார் தோற்று போகிறாரோ அவர் கழுத்தில் இருந்த மாலையானது வாடும் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டையும் வைக்கிறார்கள். மனைவியாக இருந்தால் கூட நியாயமாக விவாதம் நடக்கும் பொழுது ஆதிசங்கரரே ஜெயித்தார் அப்படின்னு தீர்வு கூறறா. அடுத்தது அவர் என்ன சொல்றா, என் கணவரை நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்கள், என்னோடு இப்பொழுது நீங்கள் விவாதம் செய்யுங்கள் அப்படின்னு அந்த காலத்திலேயே வேதத்துல ஓங்கியவர்களாக பெண்கள் இருந்திருக்காங்க. அப்போ அந்த சரசவாணியோடும் நல்ல வாதம் புரிந்து வெற்றி பெற்ற பெருமை ஆதிசங்கரரை சாரும். அவளுடைய நினைவாக தான் சாரதா பீடத்தை அந்த சிருங்கேரியில நியமித்தார் ஆதிசங்கரர். இதன் மூலமாக உலகம் முழுவதுமே எத்தனை ஆண்கள் எவ்வளவு பேர் இருந்தாலும் சக்தி ஸ்வரூபமாக இருப்பவர்கள் பெண்கள் தான். ஆதி பராசக்தியாக இருப்பவர்கள் பெண்கள் தான். அவர்களை வணங்குகின்ற போற்றுகின்ற நாடு எப்பொழுதுமே சுபிக்ஷமாக இருக்கும் என்பதனை இந்த உலகத்திற்கு காட்டுவதற்காக தான் இந்த Navaratri விழாவினை நாம் அனைவரும் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றோம். நன்றி.